இது எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு கருத்து, ஆனா ரொம்ப உண்மையான ஒரு கருத்து, ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து.
ஏத்துக்கிற கருத்து. ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மூர்த்திங்கய்யா.
மூர்த்திங்கிறவர் வந்து அவருடைய ஜோசியர் தான். ஒரு அற்புதமான கருத்தை, உண்மையான விஷயத்தை அவர் பாராட்டுறாரு. அதுக்காக ஒரு கை தட்டிருங்களேன். சார், நாம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காமயே வாழ்ந்ததுனால நான் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்துட்டேன், பூர நட்சத்திரத்திலேயே பிறந்துட்டேன் நீங்க சொல்லிட்டு ஜென்ம நட்சத்திரத்தை எதையுமே ஆக்டிவேட் பண்ணாதீங்கன்னு சொல்லி வச்சுக்கிறாங்களே இல்லையா? இப்ப நிறைய பேரு நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திரத்துல பேர் வச்சு கொடுக்குறாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அப்ப நீங்க கர்மாவை கலைச்சு விடுறீங்கல்ல சார். ரெண்டாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? தனதாரை, கடலை. அப்போ ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகணும், எனக்கு காசு வந்துட்டே இருக்கும்னா ஜென்மாவை விட்டுட்டு தனதாரையை பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வறுமை இல்லாத வாழ்க்கை வாழலாமல்ல. நீங்க ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு பேர் வச்சு கொடுக்கலாம்ல சார்? வறுமை இல்லாம வாழலாமல்ல. அந்த உலகத்துல பணம் தேவையே. ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அந்த குழந்தைக்கு தெய்வத்தோட சப்போர்ட் வேணும்னா ஆறாவது நட்சத்திரம் வச்சு கொடுங்க சார். புரியல சார், நீங்க எங்கேயோ நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க வெளியில. பிறக்கும் போது பூங்காச்சாங்க மாமி மூணு மக நட்சத்திரம் ஜென்மாவை இயக்குறீங்கன்னு, ஜென்மாவை இயக்குறீங்க. ஜென்மத்துல இருந்து யாராவது ஜென்மத்தோட பேர் வச்சுக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்களான்னு சொல்லுங்க. பாப்பி பூப்பே மூல நட்சத்திரம் தனுசு ராசி. ஜென்மத்துக்குள்ளேயே இருக்கு. ஜென்மம் ஜென்மம்னா போன ஜென்மத்துக்கு பாவத்துக்குள்ளேயே இருக்கீங்க. ஜென்மத்தை விட்டு வெளியே வரோம்னா வேற நட்சத்திரம் வைங்க, என்ன ஜென்மத்தை தாண்டிக்கிறீங்கல்ல என்ன சார்? கரெக்டா
இல்ல, அது மாதிரி இப்போ ப்ராக்டிக்கலா யாராவது பண்ணி நீங்க பண்ணி கொடுக்குறீங்களா சார், இல்ல மற்றவங்க பண்றாங்க?
சார்? எதுக்கு நீங்க என் பேர் மாரிமுத்து, நான் சுபம் மாரிமுத்துன்னு வைக்கிறேன். சாசி சூசிய சுபம்னா குரு தானே சார். சுபம்னு வைக்கிறோம், மாரிமுத்துன்னு முன்னோர்கள் வச்சுட்டாங்க. ஆனா நம்மளுக்கு என்ன சுபம்னு வைக்கிறோம். சுபம்னா என்ன? 27வது நட்சத்திரம். சுபம்னா வணங்கத்தக்க நிலை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வந்த ஒரு வணக்கம் கிடைக்கவே இல்லைங்களா ஐயா? நீங்க எதுவா இருக்கிறீங்களா வேலை செய்ய செய்யாதா சார்? ஜென்ம நட்சத்திரத்துல பேர் வச்சு எல்லா பேருமே ஜென்மாவிலேயே போய் நின்றது. அந்த ஜென்மத்திலிருந்து நம்மளால வெளியில வர முடியல. அப்ப நம்ம அந்த பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பேர் வச்சு கொடுத்தா அந்த குழந்தைக்கு தாத்தாவுடைய சொத்து பிள்ளைகிட்டான்னா தாத்தாவுடைய பாவம் பிள்ளைகிட்டான். அப்போ அவர் செஞ்ச பாவத்தெல்லாம் இந்த குழந்தை அனுபவிக்கணும்னு என்ன கையா இருக்குது. அதனாலதான் அந்த காலத்துல கோயில்ல போய் குலதெய்வ பேரை வச்சாங்க.
யார் என்ன பேசுறாங்களா?
பேசு வாங்க.
பாருங்க.
வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஐயா. வந்து ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி நாமக்கல் மாவட்ட தலைவியாக இருக்கிற போன தடவை ஐயா ஆபீஸ் போயிருந்தோம். அற்புதமான வரவேற்பு. ஃபேமிலி எல்லாருமே அழகான ஒரு குடும்பம், ஒரு புதிய குடும்பத்தை கண்ட ஒரு மகிழ்ச்சி. அதுக்கே ஐயா ஒரு பாராட்டு நம்ம வைத்துடலாம். ஐயா சொன்ன மாதிரி இது வந்து ஐயா முன்ன சொன்னது ALP குரு பத்ம மகாலிங்கம்னு ரொம்ப வர்றாங்க, எங்களுடைய இதுல இருக்காங்க. அது வந்து அச்சய இலக்கரி பத்ததிங்கிற ஒரு அமைப்பு. நம்ம பிறந்த ஜென்ம ஜாதகத்தை எடுத்துட்டாலும் ஒரு வயசுக்கு 3 டிகிரி, அப்ப 10 வயசுக்கு நம்ம 30 டிகிரி ஒரு பாகை ஆக்டிவேட் ஆகுது. அப்படி நம்ம அதை முறையில கணிச்சு பாக்குறப்ப இப்ப நமக்கு என்ன திசா புத்தி நடக்குது, என்ன புத்தி நடக்குது நம்ம வச்சு பார்த்தோம்னா ஜோதிடம் ஒன்னாதான் இருக்கும். எங்க சுத்தினாலுமே ஜோதிடம் ஒரு இடத்துல முடியும். பராசர முறைங்கிறது நமக்கு பேசிக் astrology தான். ஆனா வந்து நாடி ஜோதிடம், வேற சார ஜோதிடம், சீவநாடி ஜோதிடம், எத்தனை ஜோதிடங்களை நம்ம எடுத்துக்கலாம். பிருகு நாடி, சமசப்தரிசி நாடி, எந்த நாடிகளை நம்ம எடுத்தாலும் எங்க டச் பண்ணாலும் பாவகங்களும் காரகங்களும் இருந்தா போதும். தொடர்பு கொண்டாந்து முடிக்கிறது இந்த பிரபஞ்சம் எதுல முடிக்குதுன்னா அக்யூரேட்டா முடிக்கிறது அதே அமைப்புலதான் முடிக்கும். ஐயா சொன்னது அது உண்மைதான். அப்ப அந்த டிகிரிகளை நம்ம பிரிக்கணும். இப்ப 40 வயசு நம்ம நடந்துட்டு இருக்குதுன்னா எந்த ஆக்டிவேஷன் எங்குதுன்னு பாக்குறப்ப நமக்கு அந்த 4வது இடம் 3வது இடம் தான் இயங்கும். சரிங்களா? ஐயா சொன்னதுல இது முழுக்க முழுக்க இன்னொரு உண்மை. என்னுடைய நட்சத்திரம் வந்து சிம்மராசி மக நட்சத்திரம். அப்ப எனக்கு பேர் பாத்தீங்கன்னா மாமி மூ மே எழுத்துலதான் வரணும். என்னுடைய குலதெய்வத்து பேரு அந்த காலத்திலேயே சந்திர குல ராசாத்தி மகாலட்சுமி தாயார், அப்புறம் வந்து தங்கலை ஆண்டவருங்கிறது எங்களுடைய குலதெய்வத்து பேரு. எங்க அப்பா வச்ச பேர் வந்து ராசாத்தின்னு தான் வச்சுட்டாரு. இப்ப இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய இதுல ஜொலிச்சுக்கிட்டு தான் வர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிங்கிற அந்த ரா எழுத்து எதுல இயங்குதுன்னு பாக்குறப்ப சுவாதி நட்சத்திரத்துல இயங்குது. அப்ப நமக்கு துலாம் ராசி தான் இயங்குது. சிம்ம ராசியோட துலாம் இயங்குது. துலாம் ராசிங்கிறது பலமா இயங்கிக்கிட்டு வருதுங்கிறது என்னுடைய கருத்து. பேருக்கும் நமக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை. துலாம் எத்தனாவது தார? 6வது தார, சாதகத்தார. அப்ப சாதகத்தாரனா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இயங்குது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பலமா நமக்கு இயங்கிக்கிட்டு வருது, சிறப்பா இயங்குது. அப்ப நிறைய நம்ம பேர் வச்சுட்டோம், பேர் வச்சுட்டு நம்ம வந்து ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட சாதகத்தாரையா இருக்கட்டும், சம்பத்து தாரையா இருக்கட்டும், தனத்தாரை ஐயா சொன்ன மாதிரி இதுல நம்ம ஒரு நேம் போர்டு, ஒரு நம்ம கடை வைக்கிறோம், குழந்தைங்களுக்கு நம்ம மாற்றங்கள் பண்றோம். இது நியூமராலஜி நேமாலஜின்னு சொல்லுவோம். இதன் அடிப்படையில 2வது தாரையாகவும் 4வது தாரையாகவும் 6வது தாரையாகவும் 8வது தாரையாகவும் பரம மைத்திரமான 9வது தாரையை நம்ம எடுக்கிறப்ப வாழ்க்கையில சுகமோ சுகம், வெற்றியோ வெற்றி, இன்பமோ இன்பத்தை தான் அடையிறோம். இதுல இருந்து துளி மாற்ற கருத்துக்கள் இல்லை. முன்ன வந்து நமக்கு பிரபஞ்சம் இவ்வளவு வளரல. இப்ப பிரபஞ்சங்களும் வளர்றப்ப அறிவியல் விஞ்ஞான ஜோதிடர் ஐயாவுடைய பெயரே நமக்கு மெய்ஞானத்தை விட விஞ்ஞான ஜோதிடர் சிறப்பா வந்து செயல்பட்டு வர்றாரு. எனக்கு சிறிய வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. Thank you.
அவங்களோட கருத்தை ஆனந்தமா சொல்லிட்டு போறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நன்றி. பாருங்க, வளரும் ஜாதகம்னு இது ஒரு கான்செப்ட் வச்சு இனிமேல் வளரும் ஜாதகம், பிறந்த ஜாதகம் நீங்க வச்சுக்கிற ராசி கட்டம், வளரும் ஜாதகம்னு ஒண்ணு கிரியேட் பண்ணி வைங்க. வளரும் ஜாதகம்னா இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, அவங்கவுங்க பிறந்த நட்சத்திர திசையிலிருந்து இப்ப கரண்ட்ல நீங்க எந்த திசை போயிட்டு இருக்கிறீங்களோ அங்கதான் உங்களுடைய ராசிநாதன் இயங்குறாரு. அந்த திசை அதாங்கய்யா, அந்த திசாநாதன் இயங்குறாரு. அந்த ராசிக்கு நீங்க எவ்வளவு நாள் கடந்து வந்திருக்கிறீங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதனாலதான் அசுவனி நட்சத்திரத்திலிருந்து முடிவு நட்சத்திரம் வந்து எங்க வருகுதுங்க?
ரேவதி.
ரேவதி இல்ல, முடிவு தாட்பாட்டா வாங்க முகம்ப 27.
ஐடியா.
கரெக்டா சொன்னீங்க. ஆயில்ய நட்சத்திரத்தோட ஜென்மம் முடிஞ்சது. மறுபடியும் என்ன ஆகுதுங்க? மக நட்சத்திரம் இனப்பெருக்கம் ஆகுது. மக நட்சத்திரம் இனப்பெருக்கம் ஆகுது. மகம் வந்து
கேட்டை முடியுது, கேட்டை முடியுது.
என்னங்கய்யா? இல்ல, மக இனப்பெருக்கம் மறுபடியும் ஆகணும்னா அங்க வந்து 9 நட்சத்திரம் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் யாரு உயிரை உருவாக்குறது? அதை சொல்ல வரேன். மக நட்சத்திரம் ஆணிலையும் பூர நட்சத்திரம் பெண்ணிலையும் ரெண்டும் யோனி பொருத்தம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு இனப்பெருக்கமாகி 16 நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறது எலிக்குட்டி மட்டும்தான். அதனாலதான் அங்க கொண்டு போய் மக நட்சத்திர ஆணிலையும் பூர நட்சத்திர பெண்ணிலையும் வச்சு காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் உத்தரஸ்தானம்னு வச்சாங்க. அதனாலதான் இனப்பெருக்க குழந்தை உருவாச்சு. அந்த இடத்துல இருந்து மறுபடியும் எங்க வர்றீங்க? கேட்டுக்கு வந்துடுறீங்க. இங்க ஒரு யுகம் முடிஞ்சது. கேட்டையிலிருந்து ரேவதிக்கு போறீங்க. கரெக்டுங்களா ஐயா? அப்ப புதன் தான் முடிக்கிறார். கரெக்டுங்களா? அதனாலதான் அர்த்தநாரீஸ்வரர் ஆண் பாதி பெண் பாதி, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை நிக்கிற புதன் வந்து அந்த நட்சத்திரமா இருந்தனாலதான் பிறவி இல்லை. அப்ப மறுபடியும் உற்பத்தி ஆகி ஆகணும். அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு கடவுள் தாண்டி கொண்டு போய் 5ஆம் இடம் சிம்மத்தை கொண்டு போய் வச்ச சூரியன் தான் கரு வளர்ச்சி அப்படி வச்சிருக்காங்க. சூட்சம் அதுக்குள்ள இருக்கு, நீங்க எடுத்தீங்கன்னா போதும். சூட்சம் அது ரகசியம். அது 5ஆம் இடம்னா தாம்பத்தியம். அது தாம்பத்தியத்துக்கு யோகின்னு வச்சிருக்காங்க. திருமண பொருத்தத்துல 5ஆம் நம்பர் என்ன வருது? தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதிர்க்கம், யோனி. இங்க எத்தனை வருது? 5. அந்த காலச்சக்கரத்துக்கு 5. அப்போ ஆணிலையும் பெண்ணிலையும் 16 நாள் இனப்பெருக்கக்கூடிய மிருகத்தை இது வரைக்கும் நீங்க வாழ்க்கையில பாத்துக்கிறீங்களா? எலிக்குட்டி 16 நாளுக்கு ஒரு குட்டி போடும். எப்படி? அதனாலதான் ஆணிலையும் பெண்ணிலையும் வச்சாங்க. அந்த ரெண்டும் சேர்ந்து அங்க கரு உருவாகி அந்த 5ஆம் இடம் உத்தரஸ்தானத்துலதான் இனப்பெருக்கத்தை கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதனாலதான் சிம்ம ராசி என்பது பெண் சிங்கம் வேட்டையாடி ஆண் சிங்கத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஆண் சிங்கம் வேட்டையாடாது.
அதே பெண் சிங்கம் பிரசவம் பார்க்கும் போது பிரசவத்துல இருந்து குழந்தை சிங்கக்குட்டி வெளியில வரும்போது ஆண் சிங்கம் ஒரு நாள் சாப்பிடாம பிரசவத்தன்னைக்கு மற்ற மிருகங்கள் வந்து குட்டி தூக்கிட்டு போயிருந்த அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து அந்த பெண் சிங்கத்துக்கு பாதுகாப்பா இருந்து வேட்டையாடாம நிற்கும். பாத்துக்கீங்க. அப்போ சிம்மம் என்பது நல்லா யோசிங்க. சிம்ம ராசியில யாரு பிறந்தாலும் தனக்கு வச்சுக்க மாட்டாங்க, இன்னொருத்தருக்கு தர்மம் கொடுத்துட்டு போயிடுவாங்க கடைசி காலத்து வரைக்கும். அதனாலதான் பூரத்துக்கு வாழ தெரியாத பூரம் என்று பொருள். இது தெரிஞ்சதுனாலதான் நம்ம அன்னதானம் பண்றோம், கோயில் கட்டுறோம், கும்பாபிஷேகம் பண்றோம். ஏன்? பூரத்துக்கு வாழ தெரியாது, அது புகழுக்கு மட்டும்தான் கட்டுப்படும். நாளைக்கு இந்த பொன்னாடம் இது நாலு பேர் தர்ம தானம். ஏன் அப்படின்னா பூர நட்சத்திரம் நல்லா யோசிச்சு பாருங்க. சிம்ம ராசி சிங்கம் வந்து ஒரு மானை அடிக்கும். அந்த மானை அடிச்சோன்னே அது ஒரு லெக் பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டுரும். அதை சாப்பிட்ட உடனே அது போய் கம்முன்னு படுத்துக்கும். நாளைக்கு வச்சு சாப்பிடணும்னு செய்யறது மனிதர்கள் மட்டும்தான். சிம்மம் வந்து அந்த நேரத்துக்கு மட்டும்தான் தேவை. மத்த நேரம் அது எவ்வளவு பெரிய பீஸா இருந்தாலும் எடுத்துக்காது. அப்புறம் எப்படி சிம்மம் உழைக்கும்னு எப்படி ஐயா உங்களுக்கு தெரியுமா? எந்த காலத்துக்கும் உழைக்க முடியாது சிம்மம். அரசியல் பேரு புகழ் உச்சி வரைக்கும் போயிட்டு வரும், கடைசியில ஒண்ணும் இல்லை. அதனாலதான் ராசியில முதல் ராசி, ஆமா சொல்லுங்க, ராசியில முதல் சிம்மத்துக்கு கொடுத்தாங்க.
இல்லைங்க.
நல்லா பாருங்க, 60 மாடு ஓடும். ஒரு மாடு அடிச்சிருச்சுன்னா எல்லா மாடு அப்படியே நிற்கும், எந்த மாடும் ஓடாது. எப்படி
வேற தீண்டாது.
சார் சொல்லுங்க?
அந்த ஒரு மானதான் போதுமானது, மீதி தீண்டாதுங்கிறது வேற பண்ண முடியாது.
அப்படி இல்லைங்க. அது அந்த சிங்கத்துக்கு தேவை என்னது இல்ல, அதுக்கு பசிக்கு ஒரு லெக் பீஸ் தேவை, அடிச்சிருச்சு.
அது
மத்தது யாரு வந்தாலும் பக்கத்துல படுத்திருந்தாலும் சரி மான் சாப்பிடாது, சிங்கம் சாப்பிடாது. மத்த எந்த மான் வந்தாலும் சாப்பிடாது, அதுக்கு தேவை. அதனாலதான் அது வச்சு பழக்க தெரியாதுன்னு சொன்னேன். அதனாலதான் வாழ தெரியாத போறோம்னு. அப்ப வாழ தெரியாத போற வச்சு குலைக்காது, நாலு பேருக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே போயிடும். இன்னொரு விஷயம் பாருங்க, சிம்மம் அடிச்சு மானை சாப்பிடுதுங்கிற அது ஒரு உயிரை இன்னொரு உயிர் கொள்றது அது பாரம்பரியம், உன்னை அடிச்சு ஒரு குலைக்கிறது. ஆனால் சிங்கம் வந்து வேட்டையாட போனாங்கன்னா அந்த அந்த மானை அடிச்சு சாப்பிட்ட உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணுன்னா அது கொஞ்சம் தூரமா போய் ரெஸ்ட் எடுக்கும். மீதி இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் அந்த மானை சாப்பிடறதுக்கு இந்த சிங்கம் தான் இற ஓடுது. அடிக்க முடியல, சிங்கத்தினால முடியுது. அப்ப அதுதான் இற ஓடுது. வேட்டைக்கே போறாங்க, இப்பதான் மானு சுட சுட அடிச்சிருக்குது, ஒரு காலையில சதை பிச்சிருச்ச சிங்கம், சரி விடு அப்படின்னு சொல்லி போட்டு தூக்கிட்டு வேட்டைக்கு வந்தவர் என்ன பண்ணிடுறாரு, மானை அடிச்ச மாதிரி கொடுக்கறாரா இல்லையா? சிங்கம் என்னைக்கு ஏமாந்துரும். ஒரு விவசாயி நினைச்சுக்காதீங்க, அது வாழ தெரியாது. காரணம் என்னன்னா ஒரு நாள் நரி வந்து சிங்க அண்ணனை பார்த்துருச்சு. அது கேட்டிருக்குது, என்னை இவ்வளவு தூரம் எல்லாத்தையுமே அடிச்சடிச்சு கொள்றியே, நீ என்ன அடிச்ச முடியுமான்னு கேட்டிருக்குது. யாரு? நரி. உடனே சிங்கம் பார்த்துருக்குது, என்னடா இவன் காலையில இவனுக்கு டைம் சரியில்லையாட்டு இருக்குதுன்னு. உனக்கு தெரியுமா என்னை பத்தி, என் பவர் என்னன்னு உனக்கு தெரியுமா, என் பின்னாடி நீ வந்து பாரு, என் செல்வாக்கெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியும் இருக்குது. சிங்கம் உடனே ஏமாந்துருச்சு, என்னடா அது, இவன் பின்னாடி போனா என்ன கண்டு எல்லா பேருக்கும் பயப்படுறாங்க, உன்னை கண்டு பயப்படுறாங்களா, இது நான் இது வரைக்கும் காணவே இல்லையே, நீ என் பின்னாடியே வா, எத்தனை மிருகங்கள் என்ன கண்டு ஓடி வருன்னு. நேரம் நரி முன்னாடி ஓடி போயிருக்குது, பின்னாடி சிங்கம் வந்திருக்குது, கரடி துப்புரு துப்புரு ஓடியாந்து இருக்குது. ஐயோ எனக்கு நேரம் சரியில்லை, சிங்கம் வராது, அதை பார்த்து ஓடிடுச்சு. நரி கூப்பிட்டு சொல்லியிருக்குது, பாத்தியா இத்தனை நாளா உன்னை கண்டு ஓடிச்சு, இப்ப என்ன கண்டு ஓடுது. மறுபடியும் யானை அங்கிருந்து வந்திருக்குது. சிங்கம் என்ன பார்த்தனே, ஐயோ சாமி நம்ம குரலை தப்பிச்சதுன்னு ஓடிடுச்சு. நாலஞ்சு மிருகத்தை பார்த்தது, ஓ ரைட் ரைட் ரைட், சரி உன்னை கண்டு பயப்படுறாங்களா நாட்டுல, சரி ரைட்டு, நீ இனிமேல் உன்னை நான் தொட மாட்டேன், ஏன்னா நீ உன்ற வேலை உன்ற ரோட்டை பாரு, நான் என்ற ரோட்டை பாருன்னு நரி தந்திரமா தப்பிச்சிருச்சு. அதனால நரி தந்திரம் எப்படி எப்படி இருந்தா சிங்கம் தோற்று. கடைசியில அதான் நடந்தது. கடைசியில
ஆமாங்க,
சார் சிங்கம் தோத்துருச்சு.
கண்டிப்பா.
தோத்துரும், விவரம் தெரிஞ்சு விளையாட கூடாது. சிங்கம் தோத்துருச்சு. வேணா இருக்க வரைக்கும் நான் தாங்களா சார்? உண்மையா ஒண்ணு சொல்லிடுறேன். ஏன்
யாரையும் பக்கத்துல வச்சுக்காதுங்க ஐயா, யாரையும் பக்கத்துல வச்சுக்காது, தனிக்காட்டு ராஜா மாதிரி இருக்குங்க ஐயா.
ஐயா நாங்களே அப்படித்தான் இருக்கோம்.
சாரி சாரி.
தனிப்பேட்டை இங்க இப்ப நீங்க இங்க என்னை கூப்பிட்டீங்கன்னா இன்னொரு பக்கம் போய் எங்க குடும்பம் எங்க இருக்குன்னு நான் யோசிச்சு பார்த்தா தான் நல்லா வரும். ஒரு திருப்பூர் வழியில் போகணுமா அப்படித்தான் சுத்திட்டு இருக்கிறோம், கார் தெரியாம. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையே 30 வருஷமா துவைச்சிட்டு குழைச்சிட்டு என்ன பாருங்க, வாழவே இல்லையே. அது வாழ தெரியாத போற எல்லாமே இறைவன் வச்சுக்கிற மாதிரியே இருக்கும். காசு பணம் பேரு புகழ் எல்லாம் கொடுக்கும், எதுவும் அவருக்கு உதவாது. இதெல்லாம் தெரிஞ்சுதானே ஆதரவற்ற மாதிரி எடுத்து அடக்கம் பண்றோம். என்ன பண்ண போறீங்க? இதை இப்ப சாப்பிட்டீங்க, இந்த கொஞ்சம் பொறுத்து ஒண்ணு பாத்ரூம் போகணும், அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு இலை தேடணும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. புண்ணியம் எங்க சேர்த்தி வச்சோம்ன, புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நாங்க இதெல்லாம் சின்ன வயசுலயே கிளி ஜோசி பார்த்து உடுக்கி அடிச்சு குறி சொல்லி எல்லாம் தாண்டி தானே பஞ்சாங்க தூக்கி 30 வருஷமா ஒடியாந்து ஏதோ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமே அந்த காலத்து அனுபவம் தான். இன்னைக்கு ஆதிவார பரிகாரத்தை கொண்டு வந்ததுக்கு காரணமே நம்மளை போல கஷ்டங்களை வாழாம தெரிஞ்சு தெரியாம வாழ்றாங்களே, கொஞ்சம் தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோம் மக்களுக்கு, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் நம்ம தொழிலெல்லாம் விட்டுட்டு இங்க வர்றதுக்கு காரணம். இந்த காசு பணம் எல்லாம் ஒரு காலத்துல நம்ம தேடி போறது நம்மளை தேடி வருது, அது வேண்டாம். நம்மளுக்கு மக்கள் நம்மளை தேடி வரணும், ஜனங்க நம்மளை பத்தி பேசணும், நாம பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும். அப்ப அந்த ஜாதகத்துல இந்த ஒரு கர்மா தான் நம்மளை செயல்படுத்துறதுன்னு நீங்க தெரிஞ்சுட்டாலே நம்ம இனிமேல் நான் சார் நல்லா யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து பொழுத வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடுக்காக சார் வருது.
சார் காலையில டிஃபன் 50 ரூபா, மத்தியான சாப்பாடு 100 ரூபா, நைட் டிஃபன் 200 ரூபா முடிச்சு.
நாங்களே பில்லு கொடுக்குறதா இருந்தா 250 ரூபா ஆகுங்க. வேற எங்கேயாவது பில்லு கொடுத்தா 600 ரூபா இருக்காங்க.
இது பாத்தீங்களா, இது பேரு சுயநலமா சாப்பிடுறது இருக்குது, பொதுநலமா சாப்பிடுறது ஒரு கதை சொல்றோம். ஏன்னா 2 பிளேட் எச்சா சொல்றதுன்னா முடிஞ்சா பில்லு சார். அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, 200 ரூபாய் நீங்க உங்களுக்கு சாப்பாட்டுக்கு, அப்ப 30 நாளைக்கு கணக்கு போட்டா எவ்வளவு ஐயா வேணும்?
6000.
6000 ரூபாய் வேணும். அப்ப 12 6 48, 56 40, 11 6 46, 72, 12 6 72, 7200 ரூபா ஒரு வருஷமாமா. 10 வருஷத்துக்கு 72,000 மாமா. 20 வருஷத்துக்கு 1,40,000 மாமா.
ஒரு வருஷத்துக்கு 72.
ஒரு வருஷத்துக்கு 72,000.
ஒரு வருஷத்துக்கு 72,000. சரி, 10 வருஷத்துக்கு 7,20,000.
7,20,000.
7 20.
7,20,000.
அப்படியா? 30 வருஷத்துக்கு 3 21, 25 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு 30 வருஷம் 20 வருஷம் தாய் சோறு ஊட்டி வளர்த்திருது. 21 வருஷம் மொத்தமாவே எவ்வளவு வருதுங்க? 25 லட்சம் தான் வேணும். எதுக்கு ஐயா கோடி கணக்கில் நம்ம தேடி நாம வந்து கோடி ஆகணுங்கிறாங்க.
ஏன் நீங்க சாப்பிடுறது மட்டும் சொல்றீங்க, சாப்பிடுறதுக்கு முன்னாடி சாப்பிடுறதுக்கு பின்னாடி.
இன்னும் எல்லாமே போடுங்க ஐயா, 50 லட்சமே போடுங்க, நீங்க சம்பாதிக்கிறத விட்டுருங்க. 50 லட்சம் ரூபாய்க்குள்ள நம்மளோட ஆத்மாவே அடக்கம். நாம கோடி கணக்கில் சம்பாதிச்சு கோடி சொன்னா ஆகணும் ஆகணும்னு கடைசியில கோடி தானே போட்டு போறாங்க. அது எதுக்கு சார்? அதையுமே போற வழியில எடுத்துறோம்.
அதையும் தான் உருவிடுவாங்க.
அதையும் போற வழியில எடுத்துறோம். அதுக்கு ஒரு சங்கியும் சொல்லிடுறாங்க இல்லைங்க, உடம்பு வந்து அப்படி இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. அங்க போகும்போது நாங்களே அதை பண்றோம் இல்லையா? எந்த பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அதை அடக்கம் பண்ணும் போது அந்த விஷயம் நடக்கும். அது வேண்டியதில்லை. அப்போ ஒரு 50 லட்சம் ரூபாய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு கூட சுத்துது. இன்னைக்கு இல்ல செலவுக்கு மட்டும்தான். அந்த காலத்துல 50,000 இருந்தாலே பெரிய விஷயம் இல்லைங்களாமா? அப்ப 50 லட்சம் ரூபாய் ஒரு மனிதனுக்கு தேவைன்னா நீங்க என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி ஒரு 5 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கி நீங்க 30 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி போட்டா அதுவே 50 லட்சம் ஆயிரும். அதை வாங்கி வித்து கூட நம்ம வட்டிக்கு வாங்கி பேனர் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனா இந்த ஞானத்தையும் உண்மையான கலையும் இந்த ஜோதிடத்தையும் பணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நல்ல அறிவை தேடலாமே. என்னங்க ஐயா, 30 வருஷத்துக்கு தான் நம்ம கணக்கு போட்டுக்கலாம். நம்ம வாழ வாழத்தான செலவு தேவை, ஒட்டுக்கா 30 லட்சம் தேவை இல்லையா? இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் தான் நம்ம வாய்க்கு கைக்கு தேவை, மருத்துவ செலவுக்கு தேவை தேவை. ஆனால் புண்ணியத்தை நாம் இந்த பிறந்து இவ்வளவு அறிவோட எல்லாத்துக்கிட்டையும் பழகி இத்தனை உலகத்தை சுத்தி பார்த்து நாம் இந்த பூமிக்கு வந்ததே கருமாவை கழிக்கத்தான். போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவங்கள் இருந்திருக்கு, அந்த பாவத்தினுடைய கர்மாவை கழிக்கத்தான் இந்த ஜென்மத்துல மனித பிறவி ஒரு தடவை நம்ம எடுக்கிறோம். இதையும் காலத்தின் மூலியமா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அல்லவா? அன்னைக்கு ஒரு பாவப்பதிவு ஒரு கர்ம சொல்லலாம், பாவம் எப்படி வரும்னு சொன்னா இல்லையா? ஆனா உங்களுக்கு தெரியாது, அது சொல்லாம வேண்டாமா? ஐயோ, ஒரு பாவப்பதிவு எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு சன்னியாசி ஒரு வீட்டுல தங்கியிருக்காரு. ஒரு புருஷன் பொண்டாட்டி எதுக்காக வீட்டு தங்கியிருக்காங்க. அந்த பொண்டாட்டி வந்து சன்னியாசி, அந்த அம்மா வந்து சன்னியாசி மேல ஒரு ஆசை, நான் அவரை அடைஞ்சே தீர்வேன். ஒரு நாள் போய் கேட்டிருக்குது, என்ன நீங்க வந்து நான் உங்களோட வாழணும்னு ஆசைப்படுறேன்னு அந்த அம்மா போய் கேட்டிருக்கு. அந்த அம்மா கேட்ட உடனே அவர் சொல்லிக்கிறார் சன்னியாசி, நான் ஒரு சன்னியாசிமா, நீ கல்யாணமான பொண்ணு எப்படிமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த அம்மா போய் என்ன பண்ணி போடுச்சு, நான் கல்யாணம் ஆனதுனால தானே என்னை ஒதுக்குறீங்கன்னு புருஷன் கொண்டு போடுச்சு. அப்ப அந்த ஊர்க்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன என்னன்னு வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தா இந்த அம்மா அந்த அடைய முடியலையேங்கிற ஒரு கவலையில என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு இந்த சன்னியாசின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என் மேல ஆசைப்பட்டு என் புருஷனை கொண்டு போட்டாங்கன்னு பழைய தூக்கி சன்னியாசி மேல போட்டுச்சு.
ஐயோ,
அப்ப உடனே என்ன ஆகுது, அந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கொண்டது இவனை கொல்ல வேண்டாம், சும்மா கையை மட்டும் வெட்டிட்டு விட்டுறலாம்னு கையை வெட்டிட்டாங்க. கையை வெட்டி மணிக்கட்டோட போய் அவர் காட்டுக்குள்ள போயிட்டாரு. இது 1000 வருஷத்துக்கு முன்பு. அதுக்கு முன்னாடி உடனே பாட்டு போட்டு ஒரு ஹோட்டல் கடையில சாப்பாடு வாங்கி சாப்பிடுற இடத்துல ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடறதுக்காக ஒருத்தன் போயிருக்கான். அவன் போய் பசி, அவன்கிட்ட காசு இல்ல, சாப்பாடை திருடி தின்றுருக்கான். அந்த ஹோட்டலுக்காரன் துரத்திட்டு வந்திருக்காரு. அப்ப துரத்திட்டே போயிட்டு இருக்கும்போது இந்த காட்டுக்குள்ள போய் சன்னியாசி போய் தவம் பண்ணி பார்த்துட்டு, சிவன் என்னைக்காவது ஒரு நாள் நேர்ல வந்தா இந்த கையை எதுக்கு நான் எந்த பாவமும் எந்த தப்புமே நான் செய்யலையே, நான் இந்த தப்பே செய்யாதவனுக்கு எதுக்கு என்னை கையை வெட்டினாங்க, அதுக்கு சிவன் எனக்கு சொல்லியே தீரணும்னு இவர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த அரக்கை துரத்திட்டு வரும்போது இந்த சாப்பாடு திருடன் போய் சன்னியாசி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்ப இவர் என்ன பண்றாரு, அந்த கடைக்காரர் வரும்போது இந்த சன்னியாசி என்ன பண்ணிடுறான், பல யுகத்துக்கு முன்னே அந்த கையை வந்து அந்த மொண்டி கையை வச்சு அவன் அங்க ஒளிஞ்சிருக்கிறான்னு சொல்லி வாயில பேசாம இப்படி கையில இப்படி காமிக்கிறான். உடனே இந்த ஹோட்டலுக்காரர் போய் அவனை போய் கண்டுபிடிச்சு கொன்றாரு. அது கொன்னு முடிச்ச உடனே இந்த கையை இப்படி காட்டி கொன்னாச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவனே நேர்ல வர்றாரு. இந்த சன்னியாசி கேட்கிறான், ஏம்மா என் சாமி, இத்தனை காலமா நான் உண்மையா வாழ்ந்தேன், நான் ஒரு பாவமுமே செய்யல, என்னை எதுக்கு ஜனங்கெல்லாம் சேர்ந்து கையை வெட்டினான்னு கேட்டான். அதுக்கு அவர் சொல்லிக்கிறாரு, அவன் ஓடி ஒளிஞ்சு உயிருக்கு தப்பிச்சு ஒளிஞ்சிருக்கிறான், நான் உயிரை எடுக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அவங்க கத்தி எடுத்துட்டு வரும்போது இவரை கொல்றதுக்காக நீ தானே இந்த கையை இப்படி காமிச்ச, அதனாலதான் அவர் போய் கொன்னாரு. அதை காமிக்காம இருந்திருந்தா அவர் போய் போறல ஆள் இல்லைன்னு, அந்த உயிர் போறதுக்கு உனக்கு தானே பங்கு இருக்குதுன்னு சொல்லி அதனாலதான் அப்பவே கையை எடுத்துட்டாங்க. அது கை நீட்டுன்னு சாபத்தாரு சொல்றாரு. எப்படி ஐயா உங்களுக்கு புரியுதா? நாம் யாருக்கு நம்ம பாவம் செய்யறோமோ அப்ப இதுக்கு எவ்வளவு தண்டனைன்னு சொல்லுங்க. கையப்படி நீட்டதுக்கே கை போச்சு. அப்ப நம்மளோட கர்மம் எப்படி வேலை செய்யுது பாருங்க. நம்ம எத்தனை குடும்பத்தை நாம ஒரு தகாத முறையில கெடுத்தால் அதுக்குரிய பாவங்களை இந்த ஜென்மாவிலேயே அனுபவிச்சுட்டு தான் போக முடியும். அப்படியெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் போக முடியாது. இங்கேயே கழிக்கணும். ஏன்னா மனித பிறவி ஒரு தடவை உணர்வோட பிறந்தாகும். அதனாலதான் ஜாதகங்கள்ல சில கிரகங்கள் எல்லாம் கோப பார்வையில இருக்கிறதுக்கு பேர் தான் வக்கரம்.